வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ பார்க்குறது டூம் கேக்டஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அண்டாவுக்கு இருக்கா? இதோட பூ இன்னைக்கு ரெண்டு பூ பூத்துருக்கு, அழகாக இருக்குது. அப்படி ஒரு முள்ளு செடியில் அப்படி ஒரு அழகான பூ சூரியகாந்தி அண்டா. இவ்வளோ நாள் நம்மளுக்கு இந்த பந்து கேக்டஸ் பூத்துச்சு. அதோட வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மணி கலரில் தான் பூ இருந்துச்சு. ஆனால் சுற்றி ஒயிட் இருந்துச்சு நடுவில். ஆனால் இதில் ஒயிட் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வித்தியாசமான பூவாக பூத்துருக்கு.